தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வியாழக்கிழமை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கிய முதல்வர் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். அத்துடன் வெள்ள நீரை அகற்றிட துரித நடவடிக்கை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.
கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது தங்கள் வீடுகளில் குடில்கள் அமைத்து ஸ்டார்கள், அலங்கார விளக்குகளை தொங்கவிட்டு அலங்காரிப்பார்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மைகளை குழந்தைகளுக்கு வழங்கி மகிழ்வார்கள். இந்த பண்டிகை கொண்டாட்டத்துக்கு அலங்காரத்தில் பிளாஸ்டிக் பயன்பாடு அதிகமாக உள்ளதை தவிர்க்கும் வகையிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் மதுரையைச் சேர்ந்த சமூக ஆர்வலரான அசோக்குமார் பனை மரவிதையில் கிறிஸ்துமஸ் பொம்மைகளை தயார் செய்து நண்பர்களுக்கு கிறிஸ்துமஸ் பரிசாக வழங்கி வருகிறார். அசோக்குமார் விதைப்பந்து தூவுதல், பிளாஸ்டிக் விழிப்புணர்வு போன்ற சுற்றுச்சூழல் சமூக பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி வருகிறார். விநாயகர் சதுர்த்தி பண்டிகை நேரத்தில் பனை மரம் விதையில் இதுபோல் விநாயகர் பொம்மைகளை தயார் செய்து விழிப்புணர்வு செய்து வந்துள்ளார்.
21வது சென்னை சர்வதேச திரைப்பட விழா கடந்த 14ஆம் தேதி தொடங்கியது. இதில் மொத்தம் 57 நாடுகளின் 126 படங்கள் திரையிடப்பட்டன. இதன் நிறைவு விழா டிசம்பர் 21 நடைபெற்றது. இதில் சிறந்த தமிழ் திரைப்படமாக அயோத்தி தேர்வு செய்யப்பட்டது. மாமன்னன் படத்துக்காக சிறந்த நடிகர் விருதை வடிவேலு பெற்றுள்ளார்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் முக்கிய நிகழ்வான சொர்க்க வாசல் திறப்பு நிகழ்ச்சி டிசம்பர் 23 அதிகாலை 4 மணியளவில் நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் அதிகாலை 3 மணிக்கு மூல்ஸ்தானத்திலிருந்து நம்பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் புறப்பட்டு கோவில் பிரகாரங்கள் வழியாக வந்து அதிகாலை 4 மணிக்கு திறக்கப்படும் சொர்க்க வாசல் வழியாக ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள திருமாமணி மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார்.
தென்னிந்திய அறிவியல் கண்காட்சியில் பங்கேற்பதற்கான முதல்கட்ட போட்டியான மாவட்ட அளவிலான கண்காட்சி வரும் 27ஆம் தேதி நடைபெறவுள்ளது. மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சியில் முதல் 2 இடங்களை பிடிப்பவர்கள் ஜனவரி 2024 6ஆம் தேதி நடக்கவுள்ள மாநில அளவிலான கண்காட்சியில் பங்கேற்கலாம் என்று கூறப்படுகிறது. இயற்பியல், வேதியியல், கணிதம், பூமி மற்றும் விண்வெளி அறிவியல், சுற்றுச்சூழல் அறிவியல், பொறியியல், உயிரியல், உயிரி வேதியியல், கணினி அறிவியல் ஆகிய பாடங்களில் ஏதேனும் ஒன்றில் கண்காட்சிக்கு தயாராகலாம்.
விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கும் வீரர்களுக்கு வழங்கப்படும் மத்திய அரசின் அர்ஜுனா விருதை பெற்ற தமிழக செஸ் வீராங்கனை வைஷாலி, சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழக எழுத்தாளர் ராஜசேகரன் உள்ளிட்டோருக்கு தமிழக ஆளுநர், தெலங்கானா ஆளுநர் மற்றும் அரசியல் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 640 பேருக்கு புதிதாக கரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை 3000 நெருங்கியிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் கேரளாவில் ஒரு மரணம் பதிவாகியுள்ளது. மேலும் பிஹார் தலைநகர் பாட்னாவில் 2 பேருக்கு கோவிட்-19 இருப்பது உறுதியாகியுள்ளது. கரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 10 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்திலும் அதிகரித்திருக்கின்றன என கூறப்படுகிறது. ஆந்திரா, பிஹார், சத்தீஸ்கர், குஜராத், கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், தமிழ்நாடு, தெலங்கானா மற்றும் உத்தரப்பிரதேசம் மற்றும் புதுச்சேரியில் கரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை உயர்ந்து வருவதாக சுகாதார அமைச்சகத்தின் தரவுகள் காட்டுகின்றன. புதிய வகை கரோனா குறித்து உலக சுகாதார அமைப்பின் முன்னாள் தலைமை விஞ்ஞானி சவுமியா சுவாமிநாதன், நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், பீதி அடைய வேண்டாம் எனத் தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் பரவலாக JN.1 வகை கரோனா தொற்று பரவி வருகிறது. தமிழகத்தில் தினமும் 20க்கும் மேற்பட்டோர் தொற்றால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இணைநோயாளிகள், கர்ப்பிணிகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் முகக்கவசம் அணிய வேண்டுமென்று கடந்த வாரமே சுகாதாரத்துறை அறிவுறுத்தியது. கரோனா வைரஸ் புதிதாக உருமாற்றம் அடைந்ததே திடீரென்று தொற்று பரவல் அதிகரிக்க காரணம் என்று மருத்துவ நிபுணர்கள் கருதுகின்றனர்.
அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நடைபெறும் குடியரசு தின விழாவை முன்னிட்டு டெல்லியில் பிரம்மாண்ட அணிவகுப்பு நடத்தப்படும். இதில் தலைமை விருந்தினராக பங்கேற்க நட்பு நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுப்பது வழக்கம். இம்முறை பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரானுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அவர் இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு குடியரசு தினவிழாவில் பங்கேற்க சம்மதம் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடப்பாண்டு எதிர்பார்த்த அளவுக்கு மழை பெய்யவில்லை. பரவலாக மழை பெய்வதும் பின்னர் வெயில் அடிப்பதுமாக உள்ளது. டிசம்பரில் 108.02 மில்லி மீட்டர் மழை பெய்ய வேண்டிய நிலையில் 52 மில்லி மீட்டர் மட்டுமே பெய்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் போதிய மழை இல்லாததால் 4303 நீர்நிலைகளில் 26 நீர்நிலைகள் மட்டுமே முழுமையாக நிரம்பியுள்ளன. 37 2 நீர்நிலைகள் வறண்டு காணப்படுகின்றன. இதனால் தஞ்சாவூர் மாவட்ட விவசாயிகள் செய்வதறியாத நிலையில் உள்ளனர்.
இன்று 22 கேரட் தங்கம் கிராமிற்கு 15 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 5875 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 47,000 ரூபாயாகவும் விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 50 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 80 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகின்றது.